கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் அவமானங்கள் அதிகமாக வருகிற பொழுது, நான் வெட்கப்பட்டுட்டேன், நான் தலை குனிஞ்சிட்டேன், எல்லாருக்கும் முன்னாடி என்னை கேவலப்படுத்திட்டாங்க, இனி நான் எதுக்கு உயிரோட வாழணும், நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தங்க வாழ்க்கையில நடக்கிற சில காரியங்களை தாங்கிக் கொள்ள முடியாம தற்கொலைக்கு நேராக கடந்து போறவங்க அநேகர் இருக்கிறாங்க. தற்கொலை பண்ணி கொண்டவர்களும் ஏராளமான பேர் இருக்கிறாங்க இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு அவமானம், ஒரு நிந்தை, ஒரு பழி சொற்கள், ஒரு விமர்சனங்கள் வருகிற பொழுது எப்படி அதனை ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு, எப்படி அதனை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பக்தன் அழகாக சொல்லுகிறார் பாருங்க. ஏசாயாவின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிற பொழுது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன், ஆதலால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன் என்று சொல்லுகிறார். நன்கு கவனித்து பாருங்க, என் முகத்தை கற்பாறையை போல் ஆக்கினேன். நிச்சயமாக என்னை யார் எவ்வளோ வேணாலும் அவமானப்படுத்தலாம், நிந்தையா பேசலாம், நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். ஏன்னா கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. இப்ப இந்த சூழ்நிலையில அவங்க என்ன அற்பமா பேசிக்கலாம், என் மேல வீணான நிபச்சொற்களை சொல்லலாம், பழி சொற்களை சொல்லலாம், என்னை குறித்து எவ்வளவு விமர்சனங்கள் இந்த தேசத்துல பரப்ப முடியுமோ அவ்வளவுக்கு அதிகமா பரப்பலாம். இல்லாதவைகளை இருக்கிறதாக சொல்லலாம், நடக்காத நடந்ததாக சொல்லலாம், இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு எவ்வளவு தூரம் பட்டங்கள் விமர்சனங்கள் நம்முடைய பெயருக்கு பின்னால வைக்க முடியுமோ எல்லாத்தையும் வைக்கலாம். ஆனா அது நிரந்தரமா இல்லை. ஏன்னா இதை எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கிறவரை தான் நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற அழுக்கை மாற்ற வல்லவர், கறையை மாற்ற வல்லவர், எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து புதிய வாழ்க்கையை கொடுக்க வல்லவர். அப்பேற்பட்ட தேவனை ஆராதிக்கிற பக்தன் தான் இங்க என்ன சொல்கிறார் தெரியுமா? கர்த்தர் எனக்கு துணை செய்கிறார், நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். அதனால என் முகத்தை நான் என்ன பண்ணேன், கற்பாறையை போல ஆக்கிட்டேன். அன்புக்குரியவர்களே, கற்பாறைக்கு மேல நீங்க சின்ன கல்லை தூக்கி எறிஞ்சாலும் அது அப்படிதான் இருக்கும். தண்ணியை தூக்கி ஊத்தினாலும் அது அப்படிதான் இருக்கும். அதுக்கு மேல நீங்க என்னதான் செஞ்சாலும் அது அது பாட்டுக்கு அப்படியே இருக்கும். அசையாம எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம அது கல் எப்படிங்க இருக்கும், அப்படியே இருக்கும் இல்லையா? அப்ப பக்தனை தான் சொல்றாரு, எனக்கு தெரியும் நீங்க என்னை என்ன பண்ணாலும் என்ன பண்ண முடியாது, அழிக்க முடியாது, எனக்கு முற்றுப்புள்ளியை நீங்க வைக்க முடியாது. எனக்கு துவக்கத்தை கொடுத்தவர் தான் எனக்கான முடிவையும் தீர்மானிக்க முடியும். என்னை அழைத்தவர் எனக்கான பாதைகளை அவரால் தான் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். நீங்க விமர்சனம் சொன்ன உடனே, நீங்க அவமானம் என்ன படுத்தின உடனே, தலை குனிய பண்ணின உடனே நான் சோர்ந்து போய் நான் வந்து தற்கொலை பண்ணிட்டேன்னா எனக்கென்று அவர் வைத்திருக்கிற கானானுக்குள்ள நான் எப்படி போக முடியும்? எனக்கென்று வைத்திருக்கிற திட்டத்தை நான் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? எனக்கென்று அவர் வைத்திருக்கிற பங்குக்குள்ளாக நான் எப்படி சென்று நன்மைகளை எடுத்துக்கொள்ள முடியும்? ஆகையினால உங்களால எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லுங்க, எவ்வளோ என்னை அசிங்கப்படுத்த முடியுமோ படுத்துங்க, என்னை எவ்வளோ பழி சொற்கள் சொல்ல முடியுமா, முடிந்த அளவுக்கு நீங்க எதை வேணாலும் பண்ணாலுமே ஒரு கற்பாறையை போல நானும் அப்படியே இருப்பேன் அமைதியா. ஆனா இதை எல்லாவற்றையும் நான் அமைதியா கேட்டுக்கொண்டிருந்தாலும் ஒருவர் இருக்கின்றார் எனக்கு துணை செய்கிறவர். அவர் அத்தனையுமே கவனித்துக் கொண்டிருக்கிறார். எனக்கான நீதியை வெளிப்படுத்துவார். என் நீதியை வெளிச்சத்தை போலவும் என் நியாயத்தை பட்ட பகலை போலவும் மாற்றுகிறவர் என்னோடு இருக்கிறபடியினால் நான் கலங்க மாட்டேன். நான் இதற்கெல்லாம் ஆளாகி பிசாசானவனுடைய தந்திரங்களுக்கு உட்பட்டு நான் தற்கொலை பண்ணியெல்லாம் என்னுடைய ஆத்மாவை என்ன பண்ண மாட்டேன், அழிவுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டேன். சாத்தானே, உன்னுடைய ஆயுதம் உன்னுடைய தந்திரம் பலிக்க நான் அதற்கு இடம் கொடுக்க மாட்டேன் என்றுதான் ஒரு விசுவாசி நிற்கணும். இன்னைக்கு நம்ம உடஞ்சு போய் உடனே விஷத்தை எடுத்து குடிக்கலாமா, கயிறுல என்னது ஃபேன்ல கட்டி தூக்கி அந்த இடத்துல தொங்கி இறந்து போயிடலாமா, என்னெல்லாமோ நம்ம மைண்ட்ல வருது இல்லையா? அது எதனால வருதுங்க? ஆண்டவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டு வருகிறதே பிசாசு தான். என்ன, எப்படியாவது இந்த ஆத்மாவை பாதாளத்துக்கு உட்படுத்தி விடணும், இவங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போகக்கூடாது, இவங்களுக்கு என்று வைத்திருக்கிற பங்கை பெற்றுவிடக்கூடாது, இவங்களை இந்த அவமானத்திலே முடிச்சிடணும்னு சொல்லிட்டு இந்த எண்ணங்களை எல்லாம் கொண்டு வருவான். அதனால பிசாசனுடைய தந்திரங்களை நீங்கள் அறிந்து கொண்டவர்களானபடியினால் நீங்களும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? தந்திரமாய் கர்த்தருடைய பிள்ளைகள் ஞானத்தோடு கூட செயல்பட வேண்டும். இந்த பக்தனை போல நாமும் கற்பாறையை போல எதிர்த்து நிற்கணும் சத்துருவின் தந்திரங்களுக்கு, மனுஷனுடைய வார்த்தைகளுக்கு. ஆண்டவர் கூட இருக்கிறபடியினால் எதுவும் நம்ம என்னது சேதப்படுத்துவது இல்லை, அசைப்பதில்லை. நிச்சயமாக நாமும் கடந்து போவோம். எல்லா விதமான எரிகோவின் மதில்களை தாண்டி கர்த்தருடைய நாமத்தினாலே ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும் என்று தைரியமாய் நில்லுங்கள். யார் துணை இல்லைனாலும் கர்த்தர் துணை நமக்கு இருக்கிறது இல்லையா? அதை விட வேற என்னங்க துணை வேணும்? மனுஷனுடைய துணை டக்குன்னு நம்ம விட்டு கடந்து போயிடும். ஆனா கர்த்தர் ஒரு மனுஷனுடைய கரத்தை பிடிச்சிட்டு நான் உனக்கு துணை நிற்கிறேன் பயப்படாதுன்னு சொல்லிட்டாருன்னா அந்த கரத்தை அவர் பிடிச்சது பிடிச்சதுதான், விட்டுட்டு போகிறவர் அல்ல, ஏமாற்றுகிற மனிதன் அல்ல அவர், நம்மோடு இருக்கிற ஜீவன் உள்ள தெய்வம். ஆகையினால கலங்காதீருங்க. எந்த அவமானத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், மாற்றி அமைப்பார் காரியங்களை. ஜெபிப்போமா? அன்பு நல்ல இயேசு சுவாமி, உண்மையா எங்களை நேசிக்கிறவரும் எங்கள் சூழ்நிலைகளை உணர்ந்து கொள்ளுகிறவரும் நீங்க மட்டும்தான்ப்பா. என்னதான் போராட்டத்தை மனிதன் கொண்டு வந்தாலும் சத்துரு கொண்டு வந்தாலும் அத்தனையும் தலைகீழாக மாற்ற வல்லவர் நீராக இருக்கிறீரப்பா. அதனால அவமானத்தை பார்த்தும் வருகிற நெருக்கங்களை பார்த்தும் நாங்கள் எங்க வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்கின்ற வீணான எண்ணங்களுக்கு எங்கள் சிந்தனைகள் நாங்கள் உட்படுத்தாமல் ஒரு கற்பாறையை போல அத்தனை கிரியைகள் மத்தியிலும் நாங்கள் எதிர்த்து நின்று தேவனுடைய வல்லமையினாலே எல்லாவற்றையும் தாண்டி வருவதற்கு நீங்க எங்களுக்கு துணை செய்வீர் என்கின்ற விசுவாசத்தோடு அப்பா இந்த காரியங்களை மேற்கொள்ள கர்த்தர் எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.